மழை பெய்து கொட்டும் மழையிலும் அண்ணன் கொடை பிடிக்கிறேன் என்று சொன்னால் கூட வேண்டாம் என்று உங்களுக்காக மக்கள் நடைகிறார், மக்கள் தலைவர் நடைகிறேன் என்ற அளவிற்கு இன்றைக்கு உங்களில் ஒருவராக இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகின்ற மாபெரும் தலைவர்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
இதய புரட்சி தலைவர் mgr, இதய புரட்சி தலைவி அம்மாவுடைய மறு உருவமாக இன்றைக்கு அண்ணன் எடப்பாடி அவர்கள் இன்றைக்கு நம்முடைய வந்திருக்கிறார்கள். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அவருடைய அல்லாசியோடு இன்றைக்கு கூட்டணி ஏற்பட்டு தமிழகம் எங்கும் மிகப்பெரிய ஒரு புரட்சி பயணம், புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. என்றென்றும் இந்த நயினார் நாகேந்திரன் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவன் என்ற உணர்வோடு நான் தொடர்ந்து உங்களுக்கு பணியாற்றுவேன், சேவை செய்வேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக மேலப்பாளையத்தில் அன்னை ஹாஜரா மகளிர் கல்லூரி, மானூரிலே மகளிர் கல்லூரி, நூற்றி பத்து கோடி ரூபாய்க்கு கால்நடை மருத்துவக் கல்லூரி, கல்லணை மேல்நிலைப்பள்ளி ஆறு கோடி ரூபாய் செலவில், இப்படியாக பல திட்டங்களை உங்களால் உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து உங்களுக்காக பணியாற்றுவேன், சேவை செய்வேன் என்பதை நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மழை பெய்து கொட்டும் மழையிலும் அண்ணன் கொடை பிடிக்கிறேன் என்று சொன்னால் கூட வேண்டாம் என்று உங்களுக்காக மக்கள் நடைகிறார், மக்கள் தலைவர் நடைகிறேன் என்ற அளவிற்கு இன்றைக்கு உங்களில் ஒருவராக இன்றைக்கு இந்த இயக்கத்தை கட்டி காத்து வருகின்ற மாபெரும் தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த உங்கள் மத்தியிலே பேச இருக்கிறார்கள். புரட்சி தலைவர் சொன்னார், மக்கள் மீது எழுப்பப்படுகின்ற அற்புதமான அற்புதமான அஸ்திவாரம் தான் வாக்குரிமை. அந்த வாக்குரிமை மீது எழுப்பப்படும் அற்புதமான மாளிகை தான் நல்ல அரசு. அந்த அரசு செய்கின்ற அரசு நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, வல்லவர்களாக இருந்தாலும் மட்டும் போதாது, நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் mgr சொன்னார். ஆனால் இன்றைக்கு அரசு அவ்வளவும் பாலியல் வன்கொடுமைகள், படுகொலைகள், போதை பொருட்கள், நாடு இன்றைக்கு மிக மோசமான சூழலில் சென்று கொண்டிருக்கிறது. அதை தடுத்து நிற்கின்ற ஒரே தலைவராக இன்றைக்கு நமது கூட்டணியின் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவராக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். உங்களுக்காக இன்றைக்கு குரல் கொடுக்கிறார்கள்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.